SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறனில் ஒரு சினை மாடு மற்றும் ஓர் கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. நல்ல ஒரு இடைவெட்டு மாடு, அதிக கறவை திறன் கொண்ட மாடாகவே தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடலமைப்பு பாருங்க, சரியான உடல் கட்டமைப்பு, நல்லா நீட்டு போக்கு, பக்கா குவாலிட்டி, நல்ல பெருமாடாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல உயரமான மாடாக, நல்ல முகலட்சணமான மாடாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு கிராஸ் மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. முக்கியமாக அந்த மாடு வந்து நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் இருக்காதுங்க. மாட்டோட பேக் வெயிட்டு, மாட்டோட உடல் அமைப்பு, மாட்டோட உயரம் எந்த அளவுக்கு நீள நெட்டில் இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் வீடியோலேயே பார்த்துக்கலாம். மாட்டோட மடியமைப்பு பாருங்கள், இன்னமும் ஒரு 10 நாளுக்கு மேலே டைம் இருக்குது அப்படின்றாங்க மாடு கண்ணு இன. இந்த 10 நாளில் நல்லாவே மடி எடுத்து கண்ணு இறங்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். 4 காம்பும் சுத்தமாக இருக்குது, 4 காம்புக்கான ஸ்பேஸ் எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே இருக்குன்றதில் நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. மாட்டோட குணத்தை பொறுத்த அளவுக்கு அதுவும் நீங்கள் பார்த்துக்கலாம், எந்த அளவுக்கு மாடு சாதுவாக இருக்குது அப்படின்றதையும். மாடு வந்து சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாதம் சனியாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நான் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 20 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு. நல்ல ஒரு கிராஸ் மாடு, அருமையான கறவை திறன் கொண்ட மாடு. 20 லிட்டர் கறவையும் நல்ல ஒரு ஜெர்சி மாடுக்கு ஈக்குவலான கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நல்ல பாடி வெயிட்டில் அருமையான உடல் அமைப்புலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல குவாலிட்டி மாடாக இருக்குது, அதிக கறவை திறனும் கொடுக்கும் அப்படின்றாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு இந்த மாடு பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் நேரில் போய் பார்த்து எல்லா டீட்டெயிலையும் செக் பண்ணி கூட மாட்டை எடுத்துக்கலாம். அப்படி நேரில் போய் பார்க்குறேன்னா மாட்டுக்கான காம்பில் எல்லாமே நல்ல பால் வருதா, நல்ல இடைவெளி இருக்கா, மாட்டோட குணம் எப்படி இருக்குது, இது எல்லாமே பார்த்து எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா வெறும் 4 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது மொத மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 79,000 சொல்கிறாங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் ஈத்து ஜெர்சி மாடுங்க. ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடு, நல்ல ஒரு முகலட்சணமான மீச கொம்பில் ஒரு அழகான மாடு, ஒரு அதிக கறவை திறன் கொண்ட மாடாகவே இந்த மாட்டை சொல்கிறாங்க.
இந்த மாடு கண்ணு இனி 2 நாட்கள் ஆகுதுங்க. அழகிய காலக்கன்று இருக்கு. அதுவும் ஒரு ரெட்டின் ஜெர்சி காலக்கன்றாவே இருக்குங்க. ஒரு நாளைக்கு 17 லிட்டர் கறவை நீங்கள் கறந்து பார்த்து ஓட்டிக்கலாம் அப்படின்றாங்க. இப்போதைக்கு 17 லிட்டர் கறக்காது. ஒரு 15 நாள் போச்சுன்னா ஒரு 15 லிட்டர் 17 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. தற்போதைய சூழலில் நீங்கள் மாட்டை போய் நேரில் பார்த்து அவங்க சொல்லக்கூடிய கறவை எந்த அளவுக்கு வரும் அப்படின்றத நீங்கள் அசியூம் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. 2 நாட்களான காலக்கன்றோடு ஒரு இளங்கறவை மாடாக ஒரு ரெடி பாலுக்கு தயாரான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மடி நல்ல இறங்க எடுத்துருக்குதுங்க. மாட்டை பொறுத்த அளவுக்கு 4 காம்புக்கான ஸ்பேஸ் குறைஞ்சபட்சம் ஒரு அரை அடி கேப் இருக்கும் போல். 4மே பூங்காம்புகள் தான் அப்படின்றாங்க. மிஷின் கறவைக்கோ கை கறவைக்கோ எல்லாத்துக்குமே உகந்ததாக இருக்கும். 17 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. மாட்டோட உடல் அமைப்பு நல்ல அருமையான உடல் அமைப்பு, நல்ல நீளமான மாடு, நல்ல உயரமான மாடாகவே மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த காலக்கன்று பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல வளமாக இருக்குது அப்படின்றத. கன்றுக்கு வந்து தொப்புள் கொடி அப்படியே இருக்குது. ஸோ ஒரு 2 நாட்களான ஒரு காலக்கன்றோட இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. கறவை 100% கேரண்டியோடவே மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து அவங்க சொல்லக்கூடிய கறவை நீங்கள் கறந்து பார்த்து ஓட்டிக்கலாம். சீம்பால் தற்போதைக்கு வந்து கறந்துட்டுருக்குங்க. ஒரு 15 நாள் கழித்து கறவை மாறுபடும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 69,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத மாடு 79,000, இரண்டாவது மாடு 69,000. ரெண்டு விலையை அனுசரித்து கொடுக்கலாம். ரெண்டு மாடுகளுமே இந்த கன்றும் சேர்த்து சுழி சுத்தம் தான். மாடு ரெண்டுமே மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாம் நல்லா எடுத்துது. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடுகளாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு 10 ரூபா வண்டி வாடகை மிச்சம் பிடிக்கலாம். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் ஒரு 3ஆம் நீத்துக்கு கன்றுன்ற மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பிடிச்சிருந்தா நண்பர் சஞ்சய் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.